ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. முருக பக்தர்கள் மாநாட்டில் நாங்கள் எல்லாம் குவியும் போது அது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்கும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மொடக்குறிச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மதுரையில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே வருகின்ற ஜூன் எட்டாம் தேதி அமித்ஷா வருகிறார். முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒலிக்கும் குரல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்கும். அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக அரசை தோற்கடிக்க வேண்டும் என்பதே நிலைப்பாடு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் இதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. என்டிஏ கூட்டணியில் இணைய விஜய்க்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிற்கு இனிமேல் தான் பதில் வரும் என நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளும் திமுக அரசுக்கு முடிவு கட்டப்படும். பாமகவில் நிலவும் குழப்பங்களுக்கும் பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. எல்லோரும் சமாதானமாக செல்வதுதான் பாமகவிற்கு நல்லது. பாமகவில் நடப்பது அப்பா மகனுக்கு இடையிலான பிரச்சனை என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.